Sholinganallur அடுத்துள்ள செம்மஞ்சேரி ஜேபிஆர் பொறியியல் கல்லூரியின் கண்தான விழிப்புணர்வுக்கு ஒரு மனித சங்கிலி அமைத்து உலக சாதனையை படைத்தது. sholinganallur அடுத்துள்ள semmancheri ஜேபிஆர் பொறியியல் கல்லூரியின் ரோட்டரி கிளப் வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் நிகழ்ச்சியை நடத்தியது. ஜேபிஆரின் ரோட்டரி கிளப் பொறியியல் கல்லூரி நிதி நிதியுதவி செய்து Rotary Club of Madras R I T சுமார் ஐநூறு மாணவர்கள் பங்கேற்று சாதனை படைக்கும் வகையில் ஒரு நினைவு சின்ன காட்சி இடம்பெற்றது. இது ஒற்றுமை மற்றும் தொலைநோக்கு அடையாளமாகும். கண்தான விழிப்புணர்வுக்கு ஒரு மனித சங்கிலி அமைத்து உலக சாதனையை படைத்தது.
ஒரு ஓ போடலாமா?
விரைவாக நமது அனைத்து பொறியியல் பாடங்களையும் தமிழில் அவரவர் தாய்மொழியில்.
தோணுச்சுன்னா நீங்க வந்து அப்- அக்ஷயாவை கவிதைக்காக அப்ரோச் பண்ணலாம். ஸோ அவங்க வந்துட்டு சூப்பரான கவிதை கொடுப்பாங்க. அந்த கவிதை கொடுத்தீங்கன்னா மேபி ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இங்க வந்து விசில் அடிக்காம வாழ்க்கையில தான்.
விழாவை எடுத்து நடத்திய அனைத்து சுழற்சங்க உறுப்பினர்களையும் பாராட்டி வாழ்த்தி.